வளமுடன். நான் ALP astrologer Kavitha Omkumar. இன்னைக்கு வந்து நம்ம வழக்கமான ஜாதக ஆய்வு இல்லாத இன்னைக்கு ஒரு வித்தியாசமான டாபிக் பார்க்க இருக்கிறோம். சக்கரங்களுக்கும் நம்ம கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள், அதை எப்படி முத்திரை மூலமாக நம்ம எப்படி வந்து சமன் செஞ்சுக்கலாம், நம்ம எப்படி வந்து கிரகங்கள்லேருந்து அவங்களோட தாக்கத்திலேருந்து எப்படி நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஆய்வை வந்து இங்கே சமர்ப்பிக்க இருக்கிறேன். இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக்ல இன்னைக்கு இப்போ இந்த வீடியோவில் ஒரு 3 கிரகங்கள் மட்டும் எடுத்துட்டு இருக்கோம். அதற்கு முன்னாடி நம்ம சக்கரங்கள்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். நம்ம உடல்ல ஆதார சக்கரங்கள் 7 சக்கரங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ இந்த 7 சக்கரங்கள்ங்கிறது பார்த்தோம்னா நம்மளுடைய அந்த நாளமிலா சுரப்பி அதோட தொடர்புடையதா இருக்கிறது, நம்மளோட ஹார்மோன் சுரப்பிகளோட தொடர்புடையதா இருக்குது. இன்னும் எவ்வளவோ சொல்லலாம் சக்கரங்கள் பத்தி, அது ஒரு பெரிய டாபிக்கா அதுக்குன்னு தனியாவே பேசலாம். ஆனா நேரம் கருதி இப்ப அதற்கும் கிரகங்களுக்கும் இருக்கிற தொடர்பை மட்டும் நம்ம ஷார்ட்கட்டா எடுத்துக்கிறோம். இப்ப பார்த்தோம்னா முதல் சக்கரம் பார்த்தோம்னா மூலாதாரம், அதாவது நம்ம முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில இருக்கிற மூலாதாரம். இந்த மூலாதாரத்தோட தொடர்புடைய கிரகம் வந்து செவ்வாய் பகவான். அவர் வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும், மேஷத்திற்கும் விருச்சிகத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான். இவர் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஏஎல்பி முறையில தெரிஞ்சிருக்கும். 6, 8, 10, 12 இந்த வீடுகள்ல செவ்வாய் பகவான் இருந்தாருன்னா அவர் வீக்கா இருக்காருன்னு சொல்லி அர்த்தம். இப்போ அந்த வீடுகள்ல அவர் இருக்கிறாருன்னா வீக்கா மூலாதாரம் நமக்கு இருக்குன்னு சொல்லி அர்த்தம். மூலாதாரம் நல்லா செயல்படுறதுன்னா நமக்கு என்ன இருக்கும்னா எந்த ஒரு விஷயத்துலையும் நல்லா முடிவெடுப்போம் நம்ம. அதே போல ஒரு ஜாய், இன்னர் ஜாய் இருந்துகிட்டே இருக்கும். பூமியோட ஒரு ஸ்ட்ராங் கனெக்ஷன் நமக்கு இருக்கும். இப்போ அது செயல்படலைன்னா இது எல்லாமே ஒரு விஷயத்துக்கு முடிவெடுக்க முடியாது, ரொம்ப திணறி போவோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அப்போ மூலாதாரத்தை நம்ம எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம் அப்படின்னா அதற்கான முதிரை வந்து பிருத்திவி முதிரை. பிருத்திவி முதிரை இதான் வந்து பிருத்திவி முதிரை. உங்களோட கட்டவிரலுடைய நுனியும் இந்த அதாவது மோதிர விரலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த விரலுடைய நுனியும் டச் பண்ணுற மாதிரி, ஆட்காட்டி விரலுக்கு பக்கத்தில் இருக்கிற விரல் இந்த நுனி வந்து டச் பண்ணணும். இது ரெண்டும் சமன்படுத்துகிறோம், சரிங்களா? இதான் பஞ்சபூத தத்துவம் நம்ம கைகளில் இருக்குது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், இதான் பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதங்கள்ல ஏற்றி இறக்கிறது, அதாவது கூட்டி குறைக்கிறதா முதிரைன்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? இது சமன்படுத்துறது. இந்த முதிரை பிருத்திவி முதிரை இந்த மூலாதாரத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணுது. சரி, அடுத்தபடியாக இந்த முதிரை செஞ்சுக்கிட்டே வரோம்னா 15 நிமிஷத்துல இருந்து 45 நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்து செய்து கொண்டே வந்தால் இந்த மூலாதாரம் ஸ்ட்ராங் ஆகும். செவ்வாய் பகவான் அவர் வந்து 6, 8, 10, 12 உங்க ஜாதகத்துல இருந்தா ஸ்ட்ராங் ஆக முடியும். அதாவது நல்ல டெசிஷன் எடுக்க முடியும் உங்களால. அதே போல இன்னும் அது மட்டும் இல்லாத அதே செவ்வாய் பகவான் நம்ம ரத்தத்தோட தொடர்புடையவர். ஸோ அதனால இது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இந்த முதிரை வந்து தொடர்ந்து செய்துக்கிட்டே வரலாம். அடுத்தபடியாக சுவாதிஷ்டானம் நம்மளுடைய தொப்புல இருந்து 4 இன்ச்சு கீழே சுவாதிஷ்டான சக்கரம். சுவாதிஷ்டான சக்கரம்ங்கிறது நமக்கு வந்து எதுவுமே ஒரு பெரிய கான்ஷியஸ்னஸ் கொடுக்கும், ஒரு கிளியர் டெசிஷன் ஒரு விஷயத்தில் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை விஷுவலைஸ் பண்ணி பார்க்க முடியும், நம்மளால் க்ரியேட்டிவாக யோசிக்க முடியும். இதெல்லாமே சுவாதிஷ்டான சக்கரா தான் நமக்கு தருது. இப்போ அந்த சுவாதிஷ்டான சக்கராவோட தொடர்புடையவராக இருக்கிறவர் புதன் பகவான். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், புதன்னாலே நமக்கு வந்து நல்ல ஒரு நுட்பமான ஒரு அறிவு இருக்கும், துருதுருன்னு இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, சுறுசுறுப்பான ஒரு பிளானட்டுன்னு சொல்லலாம். இப்போ இந்த புதன் பகவான் நம்ம ஜாதகத்தில் மிதுனத்திற்கும் கன்னிக்கும் அதிபதி புதன் பகவான். அவர் வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணணும், அவர் வீக்காக இருக்கிறாரு, அவரை ஸ்ட்ராங் பண்ணணும்னா அதற்கான முதிரை வந்து வருண முதிரை. சரிங்களா? இந்த சுவாதிஷ்டானாவை ஸ்ட்ராங் பண்ணணும். இதை தவிர்த்து இன்னும் சில நிறைய முதிரைகள் இருக்குது. இப்போதைக்கு நான் சிம்பிளாக ஒன்று ஒன்று சொல்லிட்டு வரேன். இனிமேல் வரக்கூடிய வீடியோஸில் இன்னும் சில முதிரைகள் இப்போ இருக்கக்கூடிய வீடியோஸில் நான் போடுறேன் உங்களுக்கு. அடுத்தபடியாக குரு பகவான், அவர் வந்து மணிப்பூரக சக்கரம், தொப்புள்ள இருந்து ஒரு இன்ச் மேல மணிப்பூரக சக்கரம். இந்த மணிப்பூரக சக்கரம் நமக்கு என்ன கொடுக்கறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில நல்ல வளங்கள் தருது. அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு மெட்டீரியலிஸ்டிக் லைஃப், ஒரு நல்ல கம்ஃபோர்ட், அதெல்லாம் நமக்கு தரக்கூடியது வந்து மணிப்பூரக சக்கரம். இப்போ யார் வந்து இப்போ எனக்கு இருக்கிற வசதி பத்தாது, இன்னும் நிறைய வேணும் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மணிப்பூரக சக்கரம் ஓவரா ஆக்டிவேட் ஆயிருக்குன்னு அர்த்தம். அதோட தொடர்புடையவர் குரு பகவான். குரு பகவான் யாரு? நமக்கு நல்ல ஞானத்தை தரக்கூடியவர். ஒருவர் நல்ல ஞானம் பெற்றுவிட்டார் என்றால் இந்த மாதிரியான நமக்கு அந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் மேல இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும். சரிங்களா? எது உண்மை எது பொய்ங்கிறது புரியும். சரி, அப்ப அந்த மணிப்பூரக சக்கரத்தை நம்ம எந்த முதிரை மூலமாக நம்ம செயல்பட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வஜ்ர முதிரை. சரிங்களா? வஜ்ர முதிரை உங்களுடைய இந்த ஆட்காட்டி விரல் மட்டும் நீட்டிய நிலையில இருக்கணும். இந்த விரல்களெல்லாம் மடக்கி கட்ட விரலோட நுனியில டச் பண்ண மாதிரி இருக்கணும். இந்த வஜ்ர முத்திரை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தோமானால் இந்த மணிப்பூரக சக்கரம் நல்ல முறையில செயல்பட ஆரம்பிக்கும். சரிங்க, இன்னைக்கு இந்த 3 சக்கரங்களும் 3 கிரகங்களை மட்டும் பார்த்துருக்கோம். நாளைக்கு வந்து அடுத்த வீடியோல உங்களுக்கு மீதம் இருக்கக்கூடிய கிரகங்களோட சக்கரங்களை தொடர்பு படுத்தி நம்ம பார்க்க இருக்கிறோம். மிக்க நன்றி. நன்றி.